ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். என்னுடைய வாக்கு தத்தங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறுவதற்காக நீ பொறுமையோடு காத்திருக்கிறாய். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. உறுதியாயிரு. மற்றவர்கள் உனக்கு விரோதமாக செயல்படும் போது நீ சகித்துக் கொண்டிருக்கிறாய். நான் உன்னை பாதுகாப்பேன். உறுதியாயிரு. தவறான வழியிலும் குறுக்கு வழியிலும் சிலர் முன்னேறுவதைக் கண்டு மனம் சோர்ந்து போகாதே. நான் உனக்காக யாவையும் செய்து முடிப்பேன் என்பதில் உறுதியாயிரு. உன்னை நம்ப வைத்து ஏமாற்றுகின்ற துரோகிகளைக் கண்டு மனம் பதறாதே. சத்துருக்களுக்கு முன்பாய் உன் தலையை அபிஷேகிப்பேன். உறுதியாயிரு. உன்னுடைய பரிசுத்த வாழ்க்கையில் பல சோதனைகள் வரலாம். உன்னை என்னை விட்டு பிரிக்கக்கூடிய அனைத்தையும் சத்துரு செய்யும் போது நீ இயேசுவில் உறுதியாய் நிலைத்திரு. நீ என்னில் நிலைத்திருக்கும் போது நீ மிகுந்த கனிகளை கொடுப்பாய். நீதிமொழிகள் 13:12. நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். சவுலுக்கு பதிலாக கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனிதனை அடுத்த ராஜாவாக இருக்கும்படி தேடி அவனை அபிஷேகம் செய்யும்படி சாமுவேலுக்கு கட்டளையிட்டார். சவுல் கர்த்தரால் புறக்கணிக்கப்பட்டான். ஆயினும் உடனடியாக அல்ல. இந்த நிகழ்ச்சிக்கு பின்னரும் ஏறத்தாழ 38 ஆண்டுகள் அவன் அரசாட்சி செய்யும்படி அனுமதித்தார். இது தேவனுடைய பொறுமையையும் நிதானத்தையும் நமக்கு அறிவிக்கிறது. கர்த்தர் தாவீதை அடுத்த அரசனாக இருப்பதற்கு தெரிந்து கொண்டாலும் அவனும் அரச பதவிக்கு வருவதற்கு ஏறத்தாழ இதே அளவு ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியதாயிற்று. ஆம், கர்த்தர் எதையும் காலத்துக்கு முந்தியும் செய்ய மாட்டார், பிந்தியும் செய்ய மாட்டார். ஒருவனை பதவியிலிருந்து நீக்குவதற்கும் ஒருவனை பதவியில் ஏற்படுத்துவதற்கும் கூட அவர் துரிதமாக செயல்படவில்லை. ஆகவே கர்த்தர் தாமதிக்கிறார் என்பதற்காக நாம் பாவத்தை அலட்சியம் பண்ண வேண்டாம். கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்டவர்களை பதவி நீக்கம் செய்வதற்கும் அவசரமும் காட்ட வேண்டாம். இயேசு கிறிஸ்து பிசாசுகளை கூட காலத்துக்கு முன்னரே தீர்ப்பு செய்வதற்கு அவசரம் காட்டவில்லை. அவரே காத்திருப்பாரானால் நாமும் காத்திருப்போம். சகலமும் அதினதின் காலத்தில் நடக்க நாம் ஜெபித்துக் கொண்டே இருப்போம். கர்த்தர் சவுலை நிராகரித்தாலும் அவர் இஸ்ரவேலை நிராகரிக்கவில்லை என்பதையும் புரிந்து கொள்வோம். ஊழியன் தவறு செய்து அவன் புறக்கணிக்கப்பட்டாலும் ஊழியம் தொடரும். கர்த்தர் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேல் மக்களை அவர் அளவு கடந்து நேசித்தார். அவர்களுக்கு ஒரு அரசனை ஏற்படுத்த வேண்டும் என்பது அவருடைய நெடுநாள் கனவு. அவருடைய இருதயத்துக்கு ஏற்ற மனிதனை காணும் வரை காத்திருந்தார். அத்தகைய மனிதனை தேடினார். அவர் சர்வாபியாக எங்கும் நிறைந்திருந்தார். ஒவ்வொரு மனிதனுடைய இருதயம் அவருக்கு முன்பாக வெளியரங்கமாய் இருக்கிறது. நம்முடைய இருதயத்தும் அதன் சிந்தனை ஓட்டங்களையும் அவர் அறிந்திருக்கிறார். சவுல் பலி செலுத்தியதற்கான காரணங்களை அடுக்கினாலும் அவனுடைய இருதயம் தேவனுக்கு உகந்ததாக இல்லை.
சவுல் இஸ்ரவேல் மக்களின் இருதயத்துக்கு ஏற்றவனாக இருந்தானே தவிர கர்த்தருக்கு ஏற்றவனாக இருக்கவில்லை. கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற மனிதனை தேடினார். நம்முடைய இருதயம் அவருடைய இருதயத்துக்கு பிரியமானதாக இருந்தால் நிச்சயமாக நாம் அவருடைய பார்வையில் படுவோம். ஏனெனில் தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. 2 நாளாகமம் 16:9. சவுல் தன் சொந்த இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்ற தேடினான். ரட்சிக்கப்பட்ட பிறகும் பாவம் செய்யாத ஒரு விசுவாசியும் கிடையாது. ஆனால் அதை அறிக்கையிடுவதற்கு மீண்டும் கர்த்தருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்குமான இருதயம் இருக்கிறதா என்பதே முக்கியம். தேவனே, பாவியாகிய என்மேல் இரக்கமாயிரும் என்று வேண்டுவோரின் மன்றாட்டை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். நம்முடைய இருதயம் கல்லாய் மாற வேண்டாம், மிருதுவானதாக மாறட்டும். கிருபையினால் இருதயம் ஸ்திரப்படுவது நல்லது. தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.